மக்களை, welcome to Vadapoche YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, சாட்டர்டே என்ஜாய் பண்றதுக்காக ஆத்து பக்கம் வந்திருக்கோம். ஆறுக்குள்ள வந்திருக்கோம். ஆள் வந்து செம்ம என்ஜாய்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இங்க குட்டி குட்டி பசங்க எல்லாமே நம்மளுக்கு ஒரு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்கன்றதா இந்த வீடியோ. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போலாம். வாடா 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 வாடா. சூப்பர்ரா, வரிசையா போ. வாடா வாடா, சூப்பர்ரா. செம்ம என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். போடா குளிடா. டேய், நம்ம பிடிச்சோம்ல மீன் எங்கடா வந்தாருடா. நாங்க பிடிச்ச மீனு.
போன போட்டுறீங்களா வீட்ல?
ஓ மூஞ்சி கிளியரா தெரியணுமா? Super super. வாடா இங்கிட்டு. ஏன்டா ஏன்டா எங்க வர மாட்டேங்க? வெக்கப்பட்டு என் பின்னாடி நிக்கிறியா? அழகா பாருங்க, நேச்சுரலா சூப்பரா. நம்ம பைக்ல தான் வந்தோம். ஸோ பைக்கை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓ வாடா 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 வாடா.
பாய் மக்களே.
என்னடா பாயின்ற நீ? என்னடா மீன் மாதிரி நீந்தி வந்துட்டு இருக்க? ஆ ஸ்பீடா தவு, அப்புறம் ஸ்பீடா தவு. அடே அங்க நின்று கை காட்டுங்க, கை காட்டுங்க, கையை கையை எப்படி தூக்கி காட்டுங்க. ஏய் எங்கடா போற? காப்பாத்துக்க ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.
Bye friends. ஓகேடா ஓகேடா. எந்த ஸ்கூல்ரா படிக்கிறீங்க நீங்க எல்லாரும்? சேதுபதி ஸ்கூல் மதுரையா?
ஏய் இங்க வா நீ, டேய் இங்க வா. என்ன சொன்ன மதுரைக்காரங்களே, வாடா. ஏய் ஏய் என்னடா சொல்றா, என்னடா சொன்ன?
சூடா சுண்டலு. மதுரைக்காரங்க எல்லாருமே மெண்டலு.
அட பாவி. டேய் நம்ம ஊரை நம்ம கேவலப்படுத்தலாமா? கெத்தா சொல்லுங்கடா மதுரைய.
லைன்ல சூடா இருந்தா பொறுத்தா, அப்படின்னா மண்டல ஃபுல்லா சால்னாதான். வணக்கம்டா புள்ள, தேனில இருந்து இறங்கிருக்கே. மதுரைக்காரங்க எப்படி இருக்கு?
செம்ம என்ஜாய் இருக்கு. அழகா பாருங்க, பின்னாடி எல்லாம் மவுண்டனா அழகா சூப்பரா.
மதுரைக்காரியில புதைச்சா உங்களுக்கு எல்லாருமே மண்டபம் சால்னாவே. மதுரைக்காரங்க மதுரைக்காரங்க பார்க்காத ஒரு மாதிரியா இருப்பாங்க. பழகிட்டா உசுரே பின்னாடி இருக்கிற வீடியோ எனக்கு அப்படியே.
ஏய் நான் இப்படி எடுத்துட்டேன்டா, எங்கடா ஓடுற? ஏய் எடுத்துட்டேன்டா நான். ஓடுறாடா ஓடுறாடா.
தங்க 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 தங்க
ஏய் மினிக்கி மினிக்கி டான்ஸ் ஆடுங்கடா எங்கடா.
மினிக்கி மினிக்கி
டேய் மினிக்கி மினிக்கி போடுறா. ஏய் மினிக்கி மினிக்கி போடுறா.
பின்னாடி பாருங்க. மினிக்கி மினிக்கி.
எவ்வளவு நேரம் எடுக்கிறீங்க? Five minutes.
அலப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டா இருந்தா பொறுத்தா சால்னாவே மண்டை உள்ள தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க அவ்வளவுதான்.
சோரி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில நீராடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்டா புள்ள, மாங்குளத்துல இருந்து சொல்றேன். வணக்கம்டா புள்ள, மாங்குளத்துல இருந்து இருக்கலாம். அங்க ஊர்ல பழச்சிக்கிட்டீங்க, உங்களுக்கு மண்டை உள்ள சால்னாவே. ஃப்ரெண்ட்ஸ் உங்க பின்னாடி வீடியோ பின்னாடி வந்து அழகா சொல்லிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அலப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். சிலுக்காட்டு யாருமே ஆத்துக்கு வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்கிறோம். இப்படி வந்தா எட்டயபுரம் ஆத்துக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தரமா இருக்கும்.
ஆ ஏக்கு
நாங்க அப்படியே வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை பாதிச்சுக்கிட்டீங்கன்னா சண்டை.
ஷார்ட் ஃபிலிமா?
மதுரை கேஸ்காரங்க நாங்க தான் ஷார்ட் ஃபிலிம்ல போடுவோம். இந்த மாங்குளம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மதுரைக்காரங்க சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடுறான் பாரு ஒருத்தர், ஓடுறான் பாரு. யார் யார் ஏய் எடுத்துட்டேடா, எங்கடா ஓடுறா? ஏய் உன்னைய சுத்தி சுத்தி நான் எடுத்துட்டேடா. ஓடுறியா? அவன் தண்ணிக்குள்ள வரு. எவ்வளவு நேரம் நீ உள்ள இருக்க நான் பாக்குறேன். டேய் நீ எவ்வளவு நேரம் உள்ள இருக்க நான் பாக்குறேன். டேய் மழை பெய்யுதுடா, டேய் மழை பெய்யுதுடா. ஏய் எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள இருக்காரு பாப்போம்டா.
இது உங்கள் நாயம்மா, இது நாயம்.
ஜுபேர் வா, மழை பெய்யுது வா போலாம். ஓகே பாய்டா. ஏய் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கடா.
பண்ணிடுறேன்
பண்ண சொல்றேன். வாடா பச்சை சேனல்.
ஆ
ஆ
ஆ படுத்துருவாங்க.
பச்சை பசையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க, வேற லெவல். இந்த இடம் எங்க இருக்குன்னா மதுரை மாங்குளம் சைடு. ஓகேவா? மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் கிளம்புறோம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.